அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சந்திர தரிசனம், அதாவது வளர்பிறை மூன்றாம் பிறை இன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் நவராத்திரியின் முதல் வெள்ளி, புரட்டாசியின் மூன்றாம் வெள்ளி, இது எல்லாமே சேர்ந்த ஒரு ஒரு அதி அற்புதமான ஒரு நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த ஒரு நாள். சுக்கிர ஓரையில் மதியம் ஒன்றுலேருந்து இரண்டு, அது தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த இரவு எட்டுலேருந்து ஒன்பதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் பூஜை அறையில் வைத்து நான் சொல்கிற மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது என்ன அந்த பொருள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்து சேரும். நவராத்திரி வழிபாடு செய்கிறவங்க நவராத்திரி வழிபாடு செஞ்ச பிறகு எல்லா வழிபாடு நீங்கள் டெய்லி என்னென்ன வழிபாடு செய்கிறீங்களோ செஞ்ச பிறகு சுக்கிர பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒரு நெய் தீபம் வீட்டில் ஏற்றி வச்சுட்டு பூஜை அறையில் ஏற்றி வச்சுட்டு இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே ஒரு சுத்தமான ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அகல் விளக்கை நல்லா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுடுங்க. பொட்டு வச்சுட்டு சந்திர பகவானுக்கு உரிய நிறமான வெள்ளை நிற சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த அகல் விளக்கில் நீங்கள் ஃபுல்லாக நிரப்பி வச்சுருங்க. நிரப்பி வச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே அதுக்குள்ளே அந்த சர்க்கரைக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா, நெல் மணிகள் இருக்கு இல்லையா, நெல் மணிகள் இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த நெல் மணிகள் ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் அந்த சர்க்கரைக்குள்ளே ஒளிச்சு வைங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணால் அடுத்த நாள் காலையில், அதாவது காலை பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சர்க்கரையை அப்படியே எறும்பு புற்றுகள் இருக்கும் இல்லையா அந்த இடத்துல போடலாம். இல்லை மரம் செடி கொடிகள் இருக்கு இல்லையா அந்த இடத்துல மண்ணில் போட்டுட்டிங்க அப்படின்னா எறும்பு அதை சாப்பிட்டு நம்மளைய மனசார வாழ்த்துவாங்க. இதனால் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்தில் சந்திர பகவான் சுக்கிர பகவானுடைய பலவீனம் அடைஞ்சிருப்பாங்க இல்லையா, அது எல்லாமே சரி செய்ய முடியும். நாள்பட்ட திருமண தடை, நாள்பட்ட குழந்தை பாக்கிய தடை, இது எல்லாமே நிவர்த்தியாகும். மறக்காமல் இந்த ஒரே ஒரு பொருளை வந்து பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. இரவு முழுக்க அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு நீங்கள் இதை செய்யுங்க. உங்ககிட்ட நெல் மணி இல்லை அப்படின்னா பச்சை அரிசியை நீங்கள் ஏழு எண்ணிக்கையில் பச்சரிசியை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பூஜை அறையில் தீப தூப ஆராதனைகள் காமிச்சு மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். எனக்கு இந்த தடை இருக்குது, இந்த இதனால் எனக்கு இவ்வளோ காரியங்கள் தடை இருக்குது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிவிட்டு மறக்காமல் செய்யுங்க. நிச்சயமாக பலன் கிடைக்கும். இது போல் பதிவுகளை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.